அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரு கூட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறதுனால அதுவும் எங்களுக்கு கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதில் ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
இப்ப அடிப்படை பிரச்சனைகள், இந்த நிதி நெருக்கடி பிரச்சனை ஏற்கனவே சொன்னால, இந்த மும்மொழி கொள்கையை வச்சு ஏதாவது.
இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் பாசறையுடைய செயலாளராக இருக்கக்கூடிய kaliammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக இன்றோ நாளையோ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக சமீப சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தி ஏற்பட்டு எந்த நிகழ்ச்சியிலையும் kaliammal கலந்து கொள்ளாமல் இருந்தார். இந்த நிலையில் இன்றோ நாளையோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் விலகுவார் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக காளியம்மாளுடைய அரசியல் பயணம் எவ்வாறு இருக்க போகிறது என்பது குறித்து அவர் பல கட்ட அவரோடு இருக்கக்கூடிய தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் பேசி வருகிறார். குறிப்பாக திமுகவில் அவர் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக சில மாதங்கள் சமூக செயற்பாட்டாளராக செயல்பட்ட பின்னர் திமுகவில் இணைவது குறித்து பேச்சுவார்த்தையும் சில கோரிக்கையின் அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இது குறித்து தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். kaliammal கட்சியிலிருந்து விலகப் போவதாக தகவல் வெளியாயிருக்கிறது என்ற குறித்த கேள்விக்கு கட்சியில் இருக்க விருப்பமில்லை என்றால் அவர்கள் விலகுவதற்கு முழு சுதந்திரம் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். காளியம்மாளை கட்சியில் இணைத்ததே நான் தான் என்றும் கட்சியில் விலகுவதற்கும் இருப்பதற்கும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது இலையுதிர் காலம் என்பதால் கிளைகள் உதிரத்தான் செய்யும் என்றும் களைகள் எடுக்க வேண்டிய நேரம் என்ற ஒரு கருத்தையும் சீமான் முன்வைத்திருக்கிறார். ஏறக்குறைய நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal விலகுவது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலையில அடுத்த கட்ட அரசியல் பயணமாக பல கட்சியில் இருக்கக்கூடிய அவரோடு இருக்கக்கூடிய தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களோடு பேசி வரக்கூடிய நிலையில் திமுகவில் சில கோரிக்கையின் அடிப்படையில் kaliammal பேசி வருவதாக நமக்கு நம்பகத்தகுந்த வட்டார தகவலாக இருக்கிறது.